கோயில் ஒண்ணு கட்டு வேலை நடந்துட்டு இருக்கு.
ஆமா ஆமா, அப்படியே வாங்க சார். அந்த கோயில் கட்டுக்கு அப்படியே வாங்க.
உள்ள வரவா?
அப்படியே வாங்க. வந்த உடனே அப்படியே ரைட்டு கட்டாங்க, உள்ள வாங்க. அந்த கோயில் தாண்டி வாங்க.
இங்க இருந்து அங்க தவறி தவறி
முதல்ல நேற்று அங்கதான் இருந்தது, இன்னைக்கு காலையில இங்க இருந்தது.
காலையில இங்க இருந்து இதை படம் எடுத்துட்டு
பாம்பு பாம்பு.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன் சாமி.
ஆமாம்மா, இதாம்மா.
அவ்வளோ கோவத்தோட
ஆமா ஆமா, செம்ம வெறியா இருக்கும் இப்போ.
கம்பியில அந்த பீஸ் வச்சுட்டாங்க.
ஆமாண்ணா.
நண்பர்களுக்கு பணிவான வணக்கம். இது எங்க இடத்துல இருந்து ஒரு 5 அல்லது 6 கிலோமீட்டர் ஆண்டார்குப்பம் என ஒரு பிரசித்தி பெற்ற கிராமம். அங்கிருந்து ஒரு சகோதரி தொட்டிக்குள்ள பாம்பு விழுந்துருச்சு அப்படின்னு நைட்டு கூப்பிடுறாங்க. நாங்கள் டீமோட சென்னையில் இருந்ததால அது என்னங்க வெளியில வர வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால், வெளியில வராது சார், உள்ள விழுந்திருக்கு, நீங்கள் வந்து உதவணுங்க அப்படின்றாங்க. இப்போ எங்களால் வர முடியாது, கட்டாயம் காலையில் வரோம், உள்ளே விழுந்துருச்சுன்னா அதனால் ஆபத்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த மாதிரி காலையில் கிளம்பி மீட்புக்காக குழுவோட ஆண்டார்குப்பத்துக்கு போயிட்டு இருக்கோம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்.
லாஸ்டே வரலன்னு
வாங்க வாங்க.
நேத்தே கால் பண்ணலாம்னு சொல்லி பிக் பண்ணவே இல்லைன்னு சொன்னாங்க.
நேற்று சென்னையில் இருந்தாங்க. நைட்டு வர்றதுக்கே 12, 12 ஆயிடுச்சு.
அப்படிங்க.
இப்போ இங்கே அந்த சகோதரி வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாலேயே ரோட்டில் வந்து ஒரு கோவில் புனரமைப்பு வேலை நடக்குது. அங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு 5 தலை நாகம் வழிபாடுக்காக செலவு வச்சிருக்காங்க. பொதுவாக இது வந்து ரொம்ப தொன்மையானது. பாம்பு வந்து மனிதர்களுக்கு முன்னால் தோன்றிய ஒரு உயிரினம். பிரபஞ்சம் முழுக்க இருக்குது, அது உலகம் முழுக்க இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 70% நாடுகளுக்கு மேலாக பாம்பை வணங்கும் தன்மை அல்லது பாம்பை வந்து ஒரு அபசகுணம் அந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்துல புராணத்திலேயோ வரலாறுலையோ பாம்பு வந்து ரிலேட்டட் ஆகும் ஒரு 70%க்கும் மேலான உலக நாடுகள்ல. அந்த வகையில இங்க வந்து அது வழிபடும் ஒரு உயிரினமாக இருக்கிறதால அந்த கோயில் முன்னாலேயே அந்த 5 தலை நாகத்தை வச்சிருக்கிறாங்க. நம்ம அதை கடந்து தான் அவங்க வீட்டுக்கு போறோம்.
என்னப்பா வாலோட மட்டையாயிட்டு பாரு கொஞ்சம்.
பெரிய பாம்பு இது எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கியா?
இங்க இருந்து அங்க தவறி தவறி
முதல்ல நேற்று அங்கதான் இருந்தது, இன்னைக்கு காலையில இங்க இருந்தது.
காலையில இங்க இருந்து இதை படம் எடுத்துட்டு
நான் பார்க்கும்போது இங்க வாங்க.
இப்போ அங்க
இப்போ நம்ம அங்கே மீட்புக்கு போன பிறகு அந்த தொட்டியில ஏற்கனவே அவங்க ஏணிலாம் பக்கத்தில் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அங்கே இருக்க நண்பர்கள் நமக்கு உதவியாக இருக்கணும்னு சொல்லி. ஆனால் அங்கே போய் பார்த்தா அந்த தொட்டியோட அகலத்தை பார்த்தீங்கன்னா இந்த பாம்பின் நீளம் சற்று ஏறக்குறைய ஃபுல்லாகவே இருக்குது. உள்ளே இறங்கி மீட்க போனால் ஆபத்து நிறைய அதிகமாக இருக்குது. ரெண்டாவது வந்து வழுக்கிற மாதிரி உள்ள கொஞ்சம் மணலும் தண்ணியும் கலந்து பாசையாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம குழுவில் உள்ள தம்பி ரமேஷ் வந்து மெதுவாக உள்ள ஸ்டிக் போடுறாரு. ஸ்டிக் போட்டு அதை தூக்கும் போது கூட கொஞ்சம் நெக்கு கிட்ட போட்டால் நல்லது. ஏன்னா வால் டெய்ல் பக்கமாக போட்டு தூக்கும் போது பக்கத்தில் யாராவது ஆர்வத்தில் சுற்றி நின்னவங்க மேலே எங்கேயாவது அது படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து அழகாக நெக்கு கிட்ட மெதுவாக அதற்கு வழி இல்லாத மாதிரி அதுக்கு அவருக்கு இலகுவாக போட தெரியும். போட்டு அதை தூக்குறாரு. தூக்குன அப்புறம் நான் அதை வெளியே கொண்டு வந்துட்டேன் சேஃபான இடத்துக்கு. இப்போ நான் அதை கையாளுறேன். ரொம்ப கோபத்துல இருப்பான்.
எதிரில்
கீழே விழுந்ததுல அதிர்வு, அதுக்கு எங்க போக முடியலன்ற
அது 2 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சாமி வரவங்களாம் போயிடுவா.
நீங்க ஜூம் பண்ணி எடுத்துட்டு அனுப்புங்க.
யாருக்கிட்ட போயிடும்? யார
அண்ணா மனையில சுத்தினே தானே இருக்கு. இந்த பாம்பு அடிக்கடி சுத்திட்டு தானே இருக்கும்.
எங்க பாம்பு அது? இங்கே தான் சுத்தின்னு இருக்கும்.
இப்போ கீரைக்குள்ள இருந்தா
அந்த ஸ்டிக் ஒண்ணு
இந்த தொட்டி அதை சுற்றியுள்ள பகுதியெல்லாம் கொஞ்சம் மேடும் பள்ளமாக இருக்கிறதால என்ன பண்ணுவோம், அதை ஒரு நல்ல சமதளத்துக்கு ஒரு நல்ல சர்ஃபேஸுக்கு கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்துட்டு தம்பி அந்த கிடுக்கிலேருந்து பாம்பை விடுவிக்கிறாரு. இப்போ அதை வந்து பக்குவமாக கையாண்டு மிக பாதுகாப்பாக மீட்கிறோம். மீட்ட பிறகு சில கேள்விகள் அங்கே இருக்கவங்க எப்பவுமே கேட்பாங்க அதை கையாளும் போது. அந்த வகையில் நிறைய பேர் கேட்குறாங்க. அப்புறம் சில பேர் பார்த்து வைங்கன்னா அவங்கள கடிச்சிட போகுது அப்படின்றாங்க. அவங்களுக்கு அந்த பரிதவித்துட்டு இந்த பாம்பு பாதுகாப்பாக மீட்கப்பட்டது. அதை நண்பரோடு பகிர்வது மகிழ்ச்சி அளிக்கிறது. நன்றி.
அதெல்லாம்
பாரு பாரு பாத்தியா?
எவ்வளவு அட்ராக்ஷனா இருக்கு பாருங்க.
ஒண்ணும் பண்ண முடியாது, அப்படியே எகிரும்.
அது செம்ம டென்ஷன்ல இருக்கு.
பேக் காட்டியா ரமேஷ்?
நித்யா பைக்
நித்யா பயம் அல்ல இல்ல அதுக்கு. நித்யா அத பாரு நித்யா.
பாத்தியாடா? இது காமிச்சே ஸ்கூல் போயின்னு நீ.
எப்படி போறாங்க
போறேன் நான்.
போட்டலாமாப்பா? போட்டலாமா விக்னேஸ்வரா? போலாமா? போ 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 போ, போலாம், ரைட், போலாம்.
போட்ட போட்ட.
போலாம் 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 போலாம், போ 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 போ.
வரோம்மா.
ரொம்ப thanks.
வாங்க.